செய்து கொள்கிறேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களையும் மிருகங்கள், பறவைகள் என்று பல வகையான படைப்புகளையும் படைத்திருக்கிறார். மனிதனுக்கு தேவைகள் இருப்பது போல மிருகங்கள், பறவைகளுக்கும் தேவைகள் இருக்கின்றன. அவை சாப்பிடுகின்றன, சாப்பாட்டுக்காக முயற்சிகள் செய்கின்றன. மிருகங்கள், பறவைகள் தமது ஆசைகளை பூர்த்தி செய்கின்றன, இனப்பெருக்கம் செய்கின்றன. மனிதனும் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறான். மனிதனும் இனப்பெருக்கம் செய்கிறான். மனிதன் சாப்பிடுகிறான், குடிக்கிறான். பறவைகளும் மிருகங்களும் சாப்பிடுகின்றன, குடிக்கின்றன. இரவில் தங்குவதற்காக பாதுகாப்பான இடங்களை தெரிவு செய்து மிருகங்கள், பறவைகள் தமக்கென்று கூடுகளையும் பொந்துக்களையும் தங்கக்கூடிய இடங்களையும் தயார் செய்து கொள்வது போல மனிதனும் தன்னுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமான இடங்களை தெரிவு செய்து தேடி தயார் பண்ணிக் கொள்கிறான். மனிதன் மிருகங்களை விட்டும் பறவைகளை விட்டும் மற்ற மற்ற படைப்புகளை விட்டும் எதில் வேறுபடுகிறான்? அதற்குள்ள எல்லாமே இவனுக்கும் இருக்கின்றன. மனிதன் எதில் வேறுபடுகிறான் என்றால், மனிதனுக்கு அல்லாஹு தஆலா கடமைகளை சுமத்தி இருக்கிறான். மனிதனுக்கு கடமைகள் இருக்கின்றன. இங்கேதான் மனிதன் மற்ற படைப்பினங்களை விட்டு வேறுபடுகிறான். தனக்கு ஒரு கடமை இருப்பதாக, தன்மீது சுமத்தப்பட்ட கடமைகள் இருப்பதை உணராத மனிதன் தன்னை மிருகங்களுக்கு ஒப்பானவனாக பார்ப்பான். மிருகங்களுக்கு இருக்கிறது போல ஒரு வாழ்க்கை தனக்கு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான். ஒரு மூமினை பொறுத்தவரையில் மிக தெளிவாக அவனுடைய கடமைகள் என்ன என்பது அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடமைகளை நிறைவேற்றுவதில்தான் மனிதன் மிருகங்களை விட்டும் வேறுபடுகிறான்.
அல்லாஹு தஆலா மார்க்கத்தில் விதியாக்கி இருக்கிற எந்த கடமையை நாம் எடுத்து பார்த்தாலும், அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், சதகாக்களாக இருக்கலாம், அல்லது இபாதாத்துகளாக மற்ற மற்ற நற்கர்மங்களாக இருக்கலாம். எதை எடுத்துக்கொண்டாலும் ஒன்றோ அது அல்லாஹ்வுடைய மனிதன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுடன் சம்பந்தப்பட்டிருக்கும், அல்லது மனிதன் பிற மனிதர்களுக்கு பிற படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுடன் சம்பந்தப்பட்டிருக்கும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா மனிதனுக்கு இரண்டு வகையான கடமைகளை சுமத்தி இருக்கிறான். ஒன்று, மனிதன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அதுதான் பல வகையான இபாதாத்துகளை மார்க்கம் கடமையாக்கி இருக்கிறது. அந்த இபாதாத்துகள் அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதற்காக நாம் அதை செய்கிறோம், அல்லாஹ்வுடைய கடமையை நாம் நிறைவேற்றுகிறோம். இபாதாத்துகளில் ஒரு மனிதன் குறைபாடு செய்யும் பொழுது அவன் தன்னுடைய மார்க்கத்தின் ஒரு பகுதியை இழந்து விடுகிறான். இபாதாத்துகள் அல்லாஹ் தஆலா கடமையாக்கிய அமல்கள், இபாதாத்துகள், இதில் குறைபாடு செய்யக்கூடாது. அதே மாதிரி இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய ஏனைய படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். பெரும்பாலும் நாம் இபாதாத்துகளில் யார் கவனமாக இருக்கிறார்களோ, இபாதாத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ, அவர்களைத்தான் தீனுடைய பக்குவமானவர்கள், மார்க்க பக்குவம் உள்ளவர்கள், தக்குவாதாரிகள் என்று நாம் அடையாளம் காண்கிறோம். ஆனால் மனிதன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாகிய அந்த இபாதாத்துகள் என்பது மார்க்கத்தின் ஒரு பகுதி மட்டும்தான். இரண்டாம் ஒரு பெரும் பகுதி இருக்கிறது, அதுதான் மனிதர்களுடைய கடமைகளுடன் சம்பந்தப்படக்கூடிய விஷயங்கள். இது மார்க்கத்தில் மிக பிரதானமான பகுதி. இதில் குறைபாடு நடக்கும் பொழுது மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அல்லது மனிதன் அல்லாத ஏனைய படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறைபாடு செய்யும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு செய்த இபாதாத்துகளுடைய நன்மைகளையும் இழந்து விட வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை அவனுக்கு ஏற்படலாம். முன்னைய சமூகங்களில் வாழ்ந்த ஒரு பெண் இருந்தால் இபாதத் சிறந்த இபாதத்தாலே மார்க்கத்தின் ஒரு பகுதி மிக அதிகமாக இருந்தது, பூர்த்தியாக இருந்தது, ஒரு நல்ல பெண்ணாக இருந்தால். ஆனால் அவள் ஒரு படைப்பினத்துடைய விஷயத்தில் செய்ய வேண்டிய கடமையில் குறைபாடு செய்த காரணத்தினால் தஹலத் இம்ரஅத்துன் நார், ஃபீ ஹிர்ரத்தின், ஒரு பூனைக்கு செய்ய வேண்டிய கடமையில் குறைபாடு செய்த காரணத்தினால் நரகத்துக்கு போனாள். ரபகத்ஹா, அந்த பூனையை அவள் கட்டி வைத்திருந்தால், லா ஹிய அத்அமத்ஹா வலா ஹிய சகத்ஹா, அந்த பூனைக்கு சாப்பாடு கொடுக்கவும் இல்லை, தண்ணீர் கொடுக்கவும் இல்லை, அதை திறந்து விடவும் இல்லை, அவிழ்த்து விடவும் இல்லை. தஅக்குலு மின் ஹஷாஷில் அர்த், பூமியில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சாப்பாடுகளை, பூச்சி புழுக்களை சாப்பிட்டாவது அது வாழட்டும் என்று சொல்லி அதை அவிழ்த்து விடவும் இல்லை. அவள் வாழ்நாளில் செய்த எல்லா இபாதாத்துகளையும் பறிகொடுத்துவிட்டு நரகத்துக்கு போக வேண்டிய நிலை ஏற்பட்டது. அன்பான சகோதரர்களே, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறைபாடுகள் நடக்கும் பொழுது வாழ்நாளில் கஷ்டப்பட்டு செய்த இபாதாத்துகள் இருந்தும் பயனில்லாமல் போய் தண்டனைக்குரியவர்களாக மாற வேண்டிய நிலை வரும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானா. கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் தஆலா மலக்குகளிடத்தில் சொல்வான், யா மலாயிகதி அனல் மலிக் அனத் தையான், என்னுடைய மலக்குகளே, நான் தான் இன்றைய தினம் அரசன், நான் மட்டும்தான் அரசன், நான் மக்களுக்கு நியாயத்தை கொடுப்பவன். லா யத்குல் அஹதுன் மின் அஹ்லின் நார், நரகத்துக்கு யாரெல்லாம் இன்று போவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களில் எவரும் நரகத்துக்கு போகக்கூடாது ஒரு வேளை நடக்கிற வரைக்கும். அதாவது இந்த மனிதனுக்கு அந்த மனிதனிடமிருந்து சொர்க்கவாசிகளில் யாருக்காவது ஒரு ஹக்கு போக வேண்டியிருந்தால் அது கொடுக்கப்படுகிற வரைக்கும் அவன் நரகத்துக்கு போக முடியாது. ஹத்தா அகுஸ்ஸஹு மின், அவனிடமிருந்து நான் அதை எடுக்க வேண்டும். எடுத்து அந்த சொர்க்கத்துக்குரியவனுக்கு கொடுக்கப்பட்டதற்கு பிறகுதான் அவனுக்கு நரகத்துக்கு போகலாம். அதே மாதிரி சொர்க்கத்துக்குரியவர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எவரும் சொர்க்கத்துக்கு போவதாக இருந்தால் அதற்கு முன்பு நரகவாசிகளில் யாருக்காவது அவர்கள் ஏதும் ஹக்குகள் கொடுக்க வேண்டியிருந்தால் அது கொடுக்கப்படுகிற வரைக்கும் அவர்கள் சொர்க்கத்துக்கு போக முடியாது என்று அல்லாஹ் தஆலா மலக்குகளை பார்த்து சொல்லுவான். அன்பான சகோதரர்களே, ஹக்குகள் முழுமையாக கொடுக்கப்பட்ட பிறகுதான் நரகத்துக்குரியவர்கள் நரகத்துக்கு அனுப்பப்படுவார்கள், சொர்க்கத்துக்குரியவர்கள் சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுவார்கள்.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறதோ அதே அளவுக்கு மார்க்கத்தில் மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் மிக முக்கியமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நம்ம எத்தனையோ பேர்கள் தொழுகைகளில் பல வருஷங்களாக பக்குவமாக இருக்கிறோம். தஹஜ்ஜுதில் இருந்து வித்திரு வரைக்கும் எல்லா தொழுகைகளையும் நஃபில் தொழுகைகளையும் கூட பக்குவமாக தொழக்கூடியவர்களாக இருப்போம். நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். பலர் பல சதகாக்களை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். நல்ல வழிகளில் நல்ல விஷயங்களுக்கு செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்போம், உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்போம். இப்படி ஒரு பக்கம் மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் மறுபக்கத்தை பார்க்கும் பொழுது மக்களுடன் இருக்கக்கூடிய உறவுகள், மக்களுடன் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் என்று பார்க்கும் பொழுது அதில் நிறைய தவறுகள் இருக்கலாம், நிறைய குறைபாடு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கலாம். அன்பான சகோதரர்களே, இந்த பகுதி சரியாக வேண்டும். இல்லை என்றால் அந்த இபாதாத்துகள் சில பொழுது நமக்கு எந்த பயனும் இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், மக்களுடைய கடன்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடாது. மிக கஷ்டப்பட வேண்டி வரும். வாழ்க்கையிலும் கஷ்டப்பட வேண்டி வரலாம், ஆகிரத்திலும் சொர்க்கத்துக்கு போவதிலும் மிகப்பெரிய தடைகள் வருவதற்கு அது காரணமாக அமையலாம். மனிதர்களுடைய கடமைகள் என்று வரும் பொழுது இரண்டு வகையான கடமைகள் இருக்கின்றன. மனிதர்களுடைய ஹக்குகள் என்று வரும் பொழுது இரண்டு வகையான ஹக்குகள். ஒன்று, பொருள் பணம் சம்பந்தப்படாத விஷயங்கள். பொருள் பணம் சம்பந்தப்படாத மனிதர்களுடைய ஹக்குகள் இருக்கின்றன. ஒரு மனிதனுடைய மானம், ஒரு மனிதனுடைய மரியாதை, ஒரு மனிதனுடைய கௌரவம், இவற்றை போக்குவதற்கு எந்த மனிதனுக்கும் அனுமதி கொடுக்கப்படவில்லை. அல்லாஹு தஆலா அதை மிக கடினமான பாவமாக ஆக்கி வைத்திருக்கிறார். மனிதனுடைய குறையை காணும் பொழுது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை அந்த குறையை அப்படியே மறைத்து விட வேண்டும். அந்த குறையை இன்னொருவர் தெரிந்து கொள்வதற்கு தான் காரணமாக அமையக்கூடாது. நம்முடைய தவறுகள் நிறைய இருக்கின்றன. நம் வாழ்க்கையில் செய்த நிறைய பாவங்கள் இருக்கின்றன. உலகத்தில் ஏதோ ஒரு வகையில் அது மக்களுக்கு மறைந்திருக்கலாம். கியாமத்துடைய நாளில் கோடான கோடி மனிதர்களுக்கு முன்னால் நாம் செய்த அசிங்கங்கள், நம்முடைய தவறுகள் வெளிக்கொண்டு வரப்பட இருக்கின்றன. யௌமஇதின் துஹத்திசு அக்பாரஹா. பூமிக்கு அல்லாஹ் பேச சொல்லி விடுவான். இன்று நாம் மட்டும்தான் பேசுகிறோம், பூமியில் எல்லாமே அமைதியாக இருக்கின்றன, எதுவும் பேசுவதில்லை. அந்த நாளில் மறுபக்கமாக நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம். உலகத்தில் பேசிய மனிதர்களுடைய அந்த வாய்களுக்கு அல்லாஹ் தஆலா பூட்டை போட்டுவிட்டு முத்திரையிட்டுவிட்டு எல்லாவற்றையும் பேச வைத்து விடுவான். தனக்கு மேலால் செய்த அத்தனை கர்மங்களையும் பூமி சொல்ல ஆரம்பிக்கும். யார் யார் என்ன செய்தார்கள் அத்தனை ராசியங்களும் வெளிவரக்கூடிய அந்த நாள், அந்த சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய தவறுகள் வெளியில் வந்துவிடக் கூடாது, நம்முடைய அசிங்கங்கள் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று நாம் ஆசைப்படுகிறோம். அதற்குரிய வழி என்ன என்றால், உலகத்தில் மக்களுடைய குறைகள் நமக்கு தெரியும் பொழுது அதை மறைத்து விட வேண்டும். யார் உலகத்தில் மனிதர்களுடைய குறைகளை மறைக்கிறார்களோ அல்லாஹு தஆலா கியாமத்துடைய நாளில் அவர்களுடைய குறையை மறைத்து விடுகிறார். இங்கு செய்தால், இங்கு மறைத்தால் அங்கு நம்முடைய தவறுகள், நம்முடைய அசிங்கங்கள், நம்முடைய பாவங்கள் மறைக்கப்பட்டு போகும். அன்பான சகோதரர்களே, யாரையும் மானபங்கப்படுத்தக்கூடாது. இந்த உலகத்திலே நாம் இருக்கக்கூடிய காலம் மிக மோசமான ஒரு காலம். மனிதர்கள் தான் இங்கே வாழ்கிறார்களா என்று யோசிக்க வேண்டிய ஒரு காலத்தில் நாங்கள் இருக்கிறோம். எதிர்வரக்கூடிய காலங்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். போகிற போக்கை பார்த்தால் இதை விட மோசமாக இருக்குமோ என்று நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. மக்கள் தவறுகளை தேடி தேடி திரிகிறார்கள். மக்களுடைய தவறுகளை அறிந்து கொள்வதில் மக்களுக்கு, மனிதர்களுக்கு மிக பெரும் ஆர்வம். நல்ல மனிதர்களாக தெரிகிறார்கள். ஆனால் யாருடைய குறைகள் தவறுகள் தெரிய வந்துவிட்டால் அதை முழுமையாக அறிந்து கொள்கிற வரைக்கும் அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை. சர்வசாதாரணமாக அதை தேடுகிறார்கள், கேட்கிறார்கள், பேசிக் கொள்கிறார்கள். புதுசாக ஏதும் அப்டேட் இருக்கிறதா என்று மக்களுடைய தவறுகளை ஏதோ அறிவை படிப்பதை போல தேட ஆரம்பித்து விட்டார்கள். மனிதர்களுடைய தவறுகளை பரத்தி சம்பாதிக்கக்கூடிய ஒரு கூட்டம் உலகத்திலே உருவாகிவிட்டார்கள். யாருடைய தவறாக இருந்தாலும் அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை கேட்டு பார்த்து எந்த சமூகம் எப்படி கெட்டு போனாலும் பரவாயில்லை, நமக்கு தேவை பணம் தான். பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகளாக மனிதர்களுடைய குறைகளை சந்தர்ப்பமாக பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் உலகத்திலே உருவாகிறார்கள். மிக மோசமான, மனிதாபிமானம் இல்லாத, ஒழுக்கம் இல்லாத ஒரு சமூகம் உலகத்திலே உருவாகி கொண்டு வருகிறதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்கள், அல்லாஹ் தஆலா நம்மையும் நம்முடைய பரம்பரையையும் இப்படிப்பட்ட அசிங்கங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட வகிஹிமுஸ் ஸய்யிஆத் வமன் தகிஸ் ஸய்யிஆத் யௌமஇதின் ஃபகத் ரஹிம்த. குர்ஆன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய சில துஆக்கள் இருக்கின்றன. அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லித் தருகிறான் துஆக்களை எப்படி கேட்க வேண்டும். அசிங்கங்களை விட்டும் நம்மை யா அல்லாஹ் பாதுகாப்பாயாக. ரப்பி நஜ்ஜினி வ அஹ்லி மிம்மா யஅமலூன். இந்த அசிங்கமானவர்கள் செய்கிற அசிங்கமான பாவங்களிலிருந்து யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நீ பாதுகாப்பாயாக என்று நபிமார்கள் கேட்ட அந்த துஆக்களை எல்லாம் நமக்கு குர்ஆன் சொல்லித் தருகிறது. அன்பான சகோதரர்களே, இந்த காலம் என்பது மக்களுடைய மனிதர்களுக்கு குறைகளை பேசக்கூடாது, தேடக்கூடாது, பரத்தக்கூடாது என்ற சாதாரணமான விஷயம் கூட தெரியாத ஒரு காலமாக மாறிக்கொண்டு செல்கிறது. மக்களுடைய குறைகளை நாம் பேசவும் கூடாது, பரத்தவும் கூடாது, காதுகளால் கேட்கவும் கூடாது, வாசிக்கவும் கூடாது. எல்லா காலங்களிலும் மனிதர்கள் இருப்பார்கள். இருக்கிற மனிதர்களிடத்தில் கட்டாயமாக குறைபாடுகள் இருக்கும், தவறுகள் இருக்கும், மனிதனிடத்திலே அசிங்கங்கள் இருக்கும். அதை அல்லாஹ் தஆலா மறைத்து திரை போட்டு வைத்திருக்கிறான். நாமும் அந்த திரைகளை கிழிக்க கூடாது என்று அல்லாஹ் தஆலா நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறான். மன் ஐயர அஹாஹு பிதம்பின் லம் யமுத் ஹத்தா யஅமலஹு. ஒரு மனிதன் ஒரு தவறு செய்து விட்டான், ஒரு பாவம் செய்து விட்டான். இன்னொரு மனிதன் அதை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறான். பார், இந்த மனிதர் நல்ல மனிதராக இருந்தார், இப்படி செய்து விட்டார், எவ்வளவு மோசமான செயலை செய்து விட்டார் என்று சொல்லி அவனை பற்றி குறை பேசிக் கொண்டே இன்னொரு மனிதர் இருப்பார் என்றால், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குறை சொல்கிற இந்த மனிதன் அதே பாவத்தை செய்கிற வரைக்கும் மரணிக்க மாட்டான். நாம் எத்தனையோ கட்டங்களில் பல தவறுகளில் மாட்டிக்கொள்வதற்கு இதுவும் ஒரு காரணம். இந்த மனிதர்கள் நல்ல மனிதர்கள் தவறு செய்துவிட்டு தௌபா செய்திருப்பார்கள். நாம் தேவையில்லாமல் அவர்களுடைய குறைகளை பேசி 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 நாம் அநியாயமாக இந்த பாவங்களில் சிக்கிக் கொள்கிறோம். அன்பான சகோதரர்களே, யாருடைய குறைகளையும் பேசக்கூடாது. மானங்களை மரியாதைகளை எப்பொழுதும் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சண்டைகள் வரலாம், சச்சரவுகள் வரலாம், குடும்ப பிரச்சனைகள் வரலாம். இந்த நேரங்கள் எல்லாம் நம்முடைய நாவுகளுக்கு அடக்கம் இருக்க வேண்டும். கோபம் வந்துவிட்டது என்பதற்காக எந்த குறைகளையும் பேசிவிடக் கூடாது. அவசரப்பட்டு சில பொழுது பல வருஷங்களுக்கு முன்னால் உள்ள விஷயங்களையும் சொல்லி நாமே நம்மை அசிங்கப்படுத்திக் கொள்கிறோம். வார்த்தைகளால் நரகம் போகிறவர்கள் நிறைய பேர்கள் இருப்பார்கள். கியாமத்துடைய நாளில் வெறும் வார்த்தைகளுக்காக நரகத்தில் நுழைவிக்கப்படக்கூடியவர்கள் நிறைய இருப்பார்கள். அதிலே நிறைய நல்ல மனிதர்கள் கூட இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானா. அன்பான சகோதரர்களே, இன்னொரு பகுதி இருக்கிறது, பொருள் பணத்தோட சம்பந்தப்படக்கூடிய ஹக்குகள். மனிதர்களுடைய பொருள் பணம் இவற்றுடன் சம்பந்தப்படக்கூடிய ஹக்குகள். இவற்றை பொறுத்தவரையில் அதற்கு நாம் மன்னிப்பு பெறுவதாக இருந்தால், வெறும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து யா அல்லாஹ் மன்னித்து விடுவாயாக என்று துஆ கேட்பதனால் மட்டும் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதில்லை.
அவற்றை உரியவர்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும். பணம் பொருள் சம்பந்தப்பட்டது என்றால் சில பொழுது நாம் மக்களிடம் கடனாக பெற்றிருப்போம், வியாபாரத்துக்கு என்று சொல்லி பணத்தை நாம் எடுத்திருப்போம், அல்லது நாம் யாரையாவது ஏமாற்றி பணத்தை சம்பாதித்திருப்போம், யாருக்காவது சொந்தமான ஒன்றை நாம் திருடி இருக்கலாம், அல்லது நம்முடைய குடும்பங்களில் மரணித்தவர்களுடைய அனந்தர சொத்துக்கள் சரியாக பிரிக்கப்படாமல் நாம் நம்முடைய சொந்தத்திலே அதை வைத்திருக்கலாம். இதுவெல்லாம் மனிதர்களுடைய பணம் பொருளுடன் சம்பந்தப்படக்கூடிய ஹக்குகள். அன்பான சகோதரர்களே, இப்படிப்பட்ட சொத்துக்கள் பணத்துடன் இணைந்து விடும் பொழுது, நம்முடைய செல்வத்துடன் இணைந்து விடும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் சேர்ந்து விடும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையின் சுகங்களை சந்தோஷங்களை அழித்துவிடும். மற்றவர்களுடைய பணத்தை சுரண்டி அநியாயமாக பெற்று தவறான வழியில் பெற்று உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்தவர்கள் என்று யாரும் கிடையாது. யாருடைய பணத்தில் இப்படிப்பட்ட மற்றவர்களுடைய ஹக்குகள் சேருமோ அந்த பணத்துக்கு அழிவு வரும். வெறும் பணம் தான் வாழ்க்கை என்று நாம் நினைக்கக்கூடாது. நிறைய பேர்கள் நினைக்கிறார்கள், நிறைய பணம் வந்தால் போதுமானது, அது எப்படி வருகிறது என்பதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இந்த கோவிடுக்கு பின்னால் நிறைய பேர்கள் நல்ல மனிதர்கள், அவர்கள் நினைக்கிறார்கள் அதற்கு முன்னால் நாங்கள் செய்த கொடுக்கல் வாங்கல் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, இப்பொழுது எல்லாருக்கும் தெரியும் தானே பஜாரில் கஷ்டம் இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது என்று மக்கள் நம்புகிறார்கள். இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி எத்தனையோ பேர்கள் கொடுக்க வேண்டிய ஹக்குகளை கொடுக்கவில்லை, கொடுக்க வேண்டிய இலாபங்கள் சரியாக கொடுக்கப்படவில்லை, கடன்கள் சரியாக திருப்பி கொடுக்கப்படவில்லை. எத்தனை பேர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். அவர்களுக்கு பேச தெரியாது, வந்து கேட்க தெரியாது என்ற காரணத்தினால் அப்படியே அடங்கி இருந்து விடுகிறார்கள். ஒரு கூட்டம் நன்றாக சம்பாதித்து மற்றவர்களுடைய பணத்தை தின்று கொண்டிருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, நாம் எப்படி சந்தோஷமாக இருக்க போகிறோம் இந்த பூமிக்கு மேலால்? வெறும் பணத்தை சேகரித்து விட்டோம் என்ற காரணத்தினால் உலகத்திலே எல்லா சொகுசுகளும் சந்தோஷங்களும் கிடைத்துவிடும் என்று நான் நம்பிவிடக் கூடாது. சிலருக்கு அல்லாஹ் பணத்தை கொடுக்கிறான், பணத்துடன் சேர்த்து பல மடங்கு பிரச்சனையையும் கொடுக்கிறான். அந்த பணத்தை அவர்களாலோ அவர்களுடைய பிள்ளைகளாலோ அனுபவிக்க கிடைப்பதில்லை. பெரும் மாளிகையை போல வீட்டை கட்டிவிட்டோம் என்ற காரணத்தினால் சந்தோஷமாக இருந்து விடுவோம் என்பதல்ல. சில குடிசைகளில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கையின் சந்தோஷம் எத்தனையோ மாளிகைகள் போல பெரும் பெரும் வீடுகளில் வாழக்கூடியவர்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. மக்களுடைய வெளிரங்கமான தோற்றங்களையும் அவர்களுடைய வாகனங்களையும் அவர்கள் வாழக்கூடிய வீடுகளையும் வீடுகள் இருக்கக்கூடிய இடங்களையும் பார்த்து நாம் ஒரு நாளும் ஏமாந்து விடக்கூடாது.
எத்தனையோ பேர்களுக்கு வெளிப்படையில் எல்லாமே இருக்கிறது, ஆனால் உள்ளுக்குள் ஒன்றுமே இல்லை. அவர்கள் நிம்மதியாக சாப்பிட்டதும் இல்லை, நிம்மதியாக தண்ணீர் குடித்ததும் இல்லை, நிம்மதியாக தூங்கியதும் இல்லை. நெருப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நெருப்பில் தூங்கி எழும்புகிறார்கள். இப்படித்தான் பலருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அன்பான சகோதரர்களே, அநியாயங்கள், அநியாயமாக திருடப்பட்ட, அநியாயமாக சுரண்டப்பட்ட பணம் சேர்ந்தால் அல்லது வட்டி பணம் நம்முடைய செல்வங்களுடன் சேர்ந்தால் அது நிச்சயமாக அழிந்து போகும். அதிலே சந்தோஷம் கிடைக்க மாட்டாது. வட்டியை அல்லாஹ் தஆலா அழிக்கிறான். இது அல்லாஹ்வுடைய வாக்கு. வட்டியை எடுத்து பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. நிறைய பேர்கள் நினைக்கிறார்கள், யாரிடத்திலும் கேட்க தேவையில்லை, எடுத்து விடுவோம், வட்டியை எடுத்து விட்டால் நம்முடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம், பிறகு தௌபா செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். வட்டி யாருடைய பிரச்சனையையும் தீர்க்க மாட்டாது. வட்டி இல்லாத பிரச்சனையை கொண்டு வரும், இல்லாத பிரச்சனையையும் வாழ்க்கையில் கொண்டு வரும். பத்துகிற நெருப்பில் காய்ந்த இலைகளை போட்டு அணைக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய செல்வத்தில், வியாபாரத்தில் வந்த பிரச்சனைகளை அடைப்பதற்காக, அதை போக்குவதற்காக நாம் வட்டிக்கு போவோம் என்றிருந்தால், மக்களை ஏமாற்றி மக்களுடைய பணத்தை சுரண்டுவது, இந்த மாதிரியான தவறுகளுக்கு நாம் செல்வோம் என்றிருந்தால், பத்துகிற நெருப்பில் நாங்கள் காய்ந்த இலைகளை போட்டு அதை அணைப்பதற்கு முயற்சி செய்வது போல அணைய மாட்டாது, இன்னும் இன்னும் பத்த ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் அனுபவிக்க கிடைக்க மாட்டாது. அன்பான சகோதரர்களை, நிறைய வாழ்ந்து விட்டோம், நிறைய வாழ்ந்து விட்டோம், நிறைய சம்பாதித்து விட்டோம், போதும். நாம் எப்பொழுது ஆகிரத்துக்காக தயாராக போகிறோம்? நாம் எப்பொழுது தூய்மையாக போகிறோம்? மனிதன் நினைக்கிறான், சம்பாதிப்போம், கஷ்டப்படுவோம், நிறைய சேர்ப்போம், 40 வயசாகிவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று மஸ்ஜிதுக்காகி அமலுடன் இபாதத்துடன் இருந்து விடுவோம் என்று நினைக்கிறான். 40 வருகிறது, ஒன்றும் செய்ய கிடைப்பதில்லை. பிறகு நினைக்கிறான் 50இல் மாறுவோம், மாற கிடைப்பதில்லை. 60 ஆகிவிட்டது, இப்பொழுது மாறுவோம் என்று நினைக்கிறான், மாற கிடைப்பதில்லை. இப்படியே மரணம் வந்து விடுகிறது. ஒரு பேர், ஒரு நபர், இரு நபர்களை அல்ல, நாம் எத்தனை பேர்களை காண்கிறோம். சேகரித்து சேகரித்து தானும் அனுபவிக்காமல், தன்னுடைய குடும்பம் அனுபவிக்காமல் விட்டு செல்லக்கூடிய எத்தனை மனிதர்களை நாம் பார்க்கிறோம். யாரும் திரும்பி வருவதும் இல்லை. அந்த சொத்துக்கள் யார் யாருக்கோ போய் சேர்ந்து விடுகின்றன. அன்பான சகோதரர்களே, வெறும் சேர்த்து விட்டு சென்று விட்டோம் என்பது கட்டித்தனம் அல்ல. நாம் வாழ்கிற ஒரே ஒரு வாழ்க்கை அழகாக வாழ வேண்டும், தூய்மையாக வாழ வேண்டும், ஒரு நல்லவனாக வாழ வேண்டும், மக்களுக்கு உதவி செய்கிறவர்களாக வாழ வேண்டும். மக்களுக்கு நலவை சொல்லுவோம், தவறுகளை விட்டு மக்களை தடுப்போம். அழகிய வாழ்க்கை, அழகிய வியாபாரம், அழகிய அழகிய தொழிலீட்டும் முறை, அழகிய குடும்ப வாழ்க்கை என்று கிடைத்திருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிட்டு செல்வோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட அழகிய வாழ்க்கையை நசீபாக்கி அருள்வானாக. எல்லா வகையான பாவங்களிலிருந்தும் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக, தௌபாவை நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நம்முடைய பெற்றோர்களையும் முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் மன்னிப்பாயாக. வஆகிரு தஅவானா.